சாப்பிட்டாச்சா? எல்லோருக்கும் இனிய இரவு வணக்கம் மக்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எப்படி எல்லாருக்கும்?
எல்லாருக்கும் வணக்கம். மக்களாம் நல்லா இருக்கீங்களா?
இன்னும் லைவ் ஓடலாமா? ம், ஓடுதுமா.
மக்களாம் நல்லா இருக்கீங்களா?
இன்னும் லைவ் ஓடலாம். மக்களே எல்லோருக்கும் இனிய இரவு வணக்கம் மக்களே. காலையிலே வருது. இரவு வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மக்களே? இன்னைக்கு வந்து நம்ம 20 ரூபா கடையில வந்து திங்ஸ் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த திங்ஸ்லாம் வந்து ஒர்த்தா அப்படின்றதாங்க பார்க்க போறோம். சரிங்களா? பாத்துடலாமா? பாத்துடலாமாமா?
பார்த்துடலாம். ஓ, வாக்கு கொடுங்க, எடுத்து போட்டுக்கோ. மொதல்
அங்கிட்டு தான் வச்சுக்கேன்.
என்னது?
கேமரா அந்த சைடு தான் இருக்கு. நீங்களே எடுத்து காமிச்சிடலாம். மக்களே என்ன பண்றீங்க? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு நைட்டு வந்து தக்காளி சட்னி மக்களே. அதனால அம்மா வந்து தேங்காய் வந்து கீறிக்கிட்டு இருக்காங்க. வாங்க சாப்பிட.
பாருங்க, எத்த பெரிய தேங்காய் என்ன,
ரொம்ப குட்டியா இருக்கு இந்த தேங்காய். அண்டு வந்து பார்க்க போறோம் மக்களே. இது எல்லாமே 20 ரூபாய் தான். ஒரே நிமிஷம், மாஸ்க் வந்து குத்து விளக்கு ஏம்மா இங்கே வச்சிருக்க?
அதை எடுத்து அங்கிட்டு கம்மி.
அதுக்கு நீயே எடுத்து காமிச்சிடலாமா?
நான் இப்போ என்ன வளர்த்துட்டு இருக்கேன்?
நீயே எடுத்து காமிமா, எங்கிட்ட தெரியாது, ஷால் போடல. வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் இனிய இரவு வணக்கம். வணக்கம் அம்மா சிஸ். ப்ரோ, உங்களை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். லைவ் போடும்போது நீங்க வரவே இல்லை தெரியுமா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
என் மயன் வரவே இல்லை லைஃபுக்கு.
வரவே இல்லை, எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருந்துச்சு. என்னடா நம்மளுக்காண்டி ஒரு அண்ணா வருவாங்க, அந்த அண்ணாவையும் காணாமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். 2 லைவ் போட்டேன், 2 லைவுக்குமே நீங்க வரல. சாப்பிட்டீங்களாண்ணா? என்ன பண்றீங்க மக்களே? எல்லோருக்கும் இனிய இரவு வணக்கம். அச்சோ சாரி சிஸ் அப்படி சொல்லிருக்கீங்க. ஆமா, இன்னைக்கு தான் உங்களுக்கு லீவ், அதனால இன்னைக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு வந்து வரவே இல்லை நான் யாருமே லைவுக்கு, ஏன்னு தெரியல. சண்டேனால வரலையான்னு தெரியல. அம்மா சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்கன்னு தனுஷ் ப்ரோ கேட்டிருக்காங்க. Hi bro.
தேங்காய் திருகுறி,
ஃபீவர் சிஸ், அதான். அச்சோ, ஹாஸ்பிட்டல் போங்க ப்ரோ.
தேங்காய் முடிய பாருங்க.
ஹாஸ்பிட்டல் போங்க. ஏன்னா இப்போ இது எல்லாமே கோல்டு டைம்.
யாருக்கு?
அண்ணாக்கு ஸ்ரீநாத் அண்ணாவுக்கு காய்ச்சலாம்.
அத்தாடி போகணும், ஆஸ்பத்திரிக்கு போகணும். ஆவி பிடிங்க, துண்ணூறு போடுங்க பயந்துருந்தா.
ஆமா அம்மா, அது அப்புறம் வெட்டலாம்.
ம்
மக்களை இன்னைக்கு வந்து நம்ம 20 ரூபா கடையில வந்து என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்றதா பார்க்க போறோம். அது அப்புறம் வெட்டலாமா? நீங்க காமிங்க மக்களுக்கு என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கோம்னு. காமிச்சிடலாமா?
ம்
காமிங்க.
எதை எடுத்தாலும் 20 ரூபா.
ம் சிஸ் நான் வந்துட்டேன்ல, லைவ் இன்க்ரீஸ் பண்ணலாம்.
பார்த்துக்குருங்க.
ஓகே ஓகே ஓகே, சூப்பர்.
நல்லா இருக்கா? பார்த்துக்குருங்க.
இது எல்லாமே 20 ரூபா தான் மக்களே, பாருங்க. ஒர்த்தா இல்லையான்னு சொல்லுங்க.
எத்த பெரிய குண்டா சட்டின்னு பாருங்க.
குண்டா சட்டி அம்மா இது மக்களே. ஆனா இவ்வளோ பெரிய டவரா வந்து 20 ரூபான்றப்ப ஓ நல்லா இருக்குல்ல மக்களே, ஒர்த்துன்னு சொல்லலாம் இது 20 ரூபாய்க்கு.
பார்த்துக்கிறங்க.
ஆமா, அதை எப்படி வச்சிருங்க நடுவுல.
ம் அடுத்து வந்து
அதுக்கப்புறம் ஓ சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, thank you. Worth sis அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆமா, 20 ரூபாய்க்கு ஓகே. அதுக்கப்புறம் அம்மா என்ன சாப்பாடு இன்னைக்கு?
பார்த்துக்கிறங்க.
தோசைங்க. நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு பாத்தீங்களா?
ஆமாம், தோசை
குப்பை தொட்டி 20 ரூபா தான் மக்களே. இதே இது நான் வளைவி கடையில கேட்டேன்னா 70 ரூபா 80 ரூபா சொல்லுவாங்க மக்களே.
பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிறங்க. குப்பை தொட்டி கொஞ்சம் நல்லா இருக்கு.
இதுவும் 20 ரூபா தான். குப்பை தொட்டி ஓகே ஓரளவுக்கு. இது 20 ரூபாயா? செம்ம ஒர்த்துங்க அப்படி சொல்லியிருக்கீங்க.
ம்
ஆமா, இது எல்லாமே 20 ரூபா தாங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிஸ் எங்க வாங்குனீங்க அப்படி சொல்லி கேட்டிருக்கீங்க. எங்க வீட்டு சைடு தான். எங்க வீட்டு சைடு சொல்ல முடியாது, டவுனுக்குள்ள எங்க ஊர்ல தான் ப்ரோ. இது வந்து இந்த ப்ரஷ்ஷு இந்த மாதிரி திங்ஸ்லாம் வைக்கிறதுக்காண்டி வாங்கியிருக்காங்க.
இது நல்லா இருக்கு.
இது ஒர்த்து தான்.
பார்த்துக்கிறேன்.
இங்கே கொடுங்கம்மா. பாத்தீங்களா, இதுவும் ஒர்த்து தாங்க 20 ரூபாய்க்கு. பரவாயில்லல்ல இதுவும்.
ம் இது பார்த்துக்கிறேன்.
என்ன சொல்றாங்க அம்மா, உண்மையாவா? ஆமா உண்மையாதாங்க, 20 ரூபா தான். எனக்கு பாத்தீங்களா கவிக்கு ஹேண்ட்பேக்கு.
பார்த்துக்கிறங்க.
ஆமா.
பார்த்துக்கிறங்க.
ஓ super sis, thank you thank you so much. நல்லா இருக்கு. பொட்டு, இந்த பொட்டு 10 ரூபாங்க, இந்த பொட்டும் 10 ரூபா, சேர்த்து 20 ரூபா.
பொட்டு. ஆமாம்,
இது எல்லாமே 20 ரூபா திங்ஸ் தாங்க காமிச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம வாங்கினது.
பாருங்க. சிப்ஸு என் மக்களுக்கு கொடுக்குறக்காண்டி சிப்ஸு வச்சுக்கிறேன்.
சிஸ் எனக்கு வாங்கி கொரியர் போடுங்க, உங்களுக்கு போடாமையா?
பார்த்துக்கிறேங்க.
போட்டுடலாம். மக்களை இந்த கிரீன் கலர் வந்து சூப்பரா இருக்குல்ல, வாழை இலை மாதிரி நல்லா இருக்கு. அதனாலதான் நான் வாங்கினேன்.
ம்
நல்லா இருக்கு, கலர் சூப்பரா இருக்கு. Thank you thank you so much. மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க மக்களே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பார்த்துருங்க.
சீப்பு என்னம்மா சீப்பு?
ஸ்டைலாக போவையில் சீவிக்கிட்டு போகிறதுக்கு
ஆமா மக்களே,
2 சீப்பு 20 ரூபா.
2 சீப்பு 20 ரூபாயா? 1 20 ரூபா இல்லையா?
இது எங்க மொத்தமாக கட்டி தானே இருக்குது.
ஓ சரி சரி, ஆமா ஆமா, 2 சீப்பு 20 ரூபா.
அப்போ 2 சீப்பு 20 ரூபா இருக்கு. அதே இந்த கட்டி வச்சுருக்காங்கல்ல.
ஆமா, நான் 1 20 ரூபான்னு நினைச்சேன்.
டோட்டல் அமௌண்ட் சிஸ், டோட்டல் வந்து 500 ரூபாய் கிட்ட வந்துருச்சு.
பாருங்க, 500 ரூபா.
அதுவும் 20 ரூபாய் தான். நல்லா ஸ்டோன் இது.
பூ நல்லா இருக்கான்னு பாருங்க.
பூ நல்லா இருக்கும் மக்களே. இதுவும் 20 ரூபாய் தான்.
ரோஸ்
ஒன்று வந்து எல்லோ ரோஸ், இன்னொன்று வந்து ஒயிட், அது என்னவா ரெட்டு.
ஒன்று 20 ரூபா.
அம்மா சிஸ் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? நம்ம வீட்டில் தோசை, அங்கே என்ன ஸ்பெஷல்?
பார்த்துக்கோங்க.
இங்கே கொடுமா அந்த இது ரப்பர் பேண்டை. இது பார்த்தீங்களா மக்களே, ஸ்டோன் அழகா இருக்கு, அதனால தான் நான் வாங்கினேன். ஆனால் 20 ரூபா. இது வந்து கையில போடுறது பிரேஸ்லெட்டு மாடர்னா.
காசு பூரா காலியாகுதுன்னா எப்படின்னு பார்த்துக்கிறங்க. இப்படி தான் காலியாகுது வாங்கி வாங்கி.
ஆமா மக்களே, இப்ப இவ்வளவு காமிக்கிறேன்னா 2 நாள்ல பாருங்களேன் எங்கிட்டு கடக்கும்னே தெரியாது.
பார்த்துக்கிறங்க.
கையில போடுறதுக்கு மக்களே, இதை கையில போட்டு பார்ப்போமா?
ஆ,
எனக்கு இது வேணாம் மக்களே. இது ரெண்டுமே பாருங்க சூப்பரா இருக்கா? இது ரெண்டுமே நல்லா இருக்குல்ல, அதனால நான் வந்து இதை தான் இது பண்ண போறேன்.
கிளிப்பு நல்லாயிருக்கு.
சிஸ் சூப்பர் எல்லாம் அப்படி சொல்லியிருக்கீங்க. Lotus KPM hi bro, hi, welcome to நம்ம சேனல். மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க.
இது என்னது?
அது வந்து சந்தனம், சந்தனம் பேஸ்ட்னு சொல்லுவாங்கல்லம்மா, சந்தனம்.
சந்தனமா? ஆ, இதுதான் இப்போ குச்சியில் இப்படி வச்சுக்கிறது.
எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான், மொத்த பொருளும் வாங்கிருவாங்க. ஐயோ கூட்டிட்டு வாங்க அம்மாவை நம்ம ஊருக்கு.
ம், பார்த்துக்கிறேங்க.
நல்லா இருக்கு உண்மையா அப்படி சொல்லிருக்கீங்க மக்களே. இது வந்து ரொம்ப சின்னதா இருக்கு, என் கைக்கு சேருமானே தெரிலங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம். எனக்கு வேற பயமா இருக்கு, சேருதா சேர்ந்துரும் நினைக்கிறேன். இது வந்து நெளிச்சு விடுறதானே, அதனால சேர்ந்துருச்சு ஒரு வழியா. மக்களே பாருங்கள், போட்டாச்சு. இதை வந்து எப்படி போடணும்? இப்படிதானே மக்களே? கையில போட்டிருக்கேன் பாருங்க, நல்லா இருக்கா?
கையில் போ, காசை பூரா கறியாக்குறது நீங்கள். இதை பார்த்துக்கிறங்க. சோறுக்குன்றதுக்கு ஆப்ப எனக்கு இதுதான் பிடிச்சிச்சு. இது இந்த வாளி இந்த ட்ரப்பு தான் பிடிச்சிச்சு. மற்றது பூரா அந்த பிள்ளையாளிருச்சு.
நல்லா இருக்கு உண்மையா சிஸ், உங்களுக்கு பத்தாது. போட்டுட்டேன் ஏதோ பாருங்களேன், நம்ம கையில போட்டாச்சு. நல்லா இருக்கு சூப்பர் அப்படின்னு சொல்லிருக்கீங்க. Thank you, thank you so much. இவ்வளவுதான் மக்களே, 20 ரூபா பொருள் இவ்வளவுதான். 20 ரூபாய்க்கு இந்த பொருள்லாம் ஒர்த்தா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் போடுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல ஒர்த்துன்னு சொல்லக்கூடியது குப்பைத்தொட்டி.
பூ நல்லா இருக்கா?
பூ வந்து சூப்பரா இருக்குமா? நல்லா இருக்கு, சூப்பர், thank you.
Side பூ
குத்தி காமிமா.
நல்லா இருக்கான்னு மக்கள் பார்த்து சொல்லுங்க.
Double worth. Thank you, thank you bro Dhanush bro, thank you bro. என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் சாப்பிடவே இல்லைங்க, இப்பதாங்க சட்னிக்கே வெட்டிக்கிட்டு இருக்காங்க அம்மா. சரிம்மா, 20 ரூபா பொருளெல்லாம் ஓரம் கட்டிருங்க, இனி உங்க வேலையை பாருங்க. அம்மா போய் தலையில வைங்க.
மக்களே மறக்காம
காய்ச்சலுக்கு மாத்திரை சாப்பிடுங்க.
காய்ச்சைன்னு சொல்றீங்க, மறக்காம மாத்திரை சாப்பிடுங்க.
வெங்காயத்தை எடுத்து தக்காளி சட்னி எடுத்துக்கிறேன்.
ஸோ இது வந்து கொஞ்சம் குளிர்காலம், அதனால அப்படி இப்படின்னு கொஞ்சம் வரும். அதை நம்ம தான் பார்த்துக்கணும். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? நம்ம வீட்ல எல்லாம் என்ன சாப்பாடு மக்களே? சரி சிஸ்மா அப்படி சொல்லியிருக்கீங்க. டானிக் ஏதாவது இருந்தா குடிங்க. நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். வேலைக்கு போகணும்ல நாளைக்கு.
வாங்க எல்லாரும் வீடியோக்குள்ளே போவோம்,
லைவ்மா
லைவுக்குள்ளே போவோம்.
நான் சாப்பிட்டுன்னு இருக்கேன் சிஸ் இப்போ. ஓகே ஓகே ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்ன சாப்பாடு நம்ம வீட்டில்? தனுஷ் ப்ரோ எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சிக்கன் இங்கே அங்கே என்ன சிஸ்? இன்னைக்கு வந்து அக்கா வீட்டுக்கு போயிட்டோம். அதனால அவங்க வந்து சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க. இப்போ வீட்டில் வந்து நைட் ஆயிடுச்சு. அப்போ நம்ம வீட்டுக்கே வந்தாச்சு. அதனால நம்ம தாங்க தோசையை சுடணும். அதனால அம்மா வந்து சட்னிக்கு வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
மாவு போயிட்ட காமி
இந்தா மாவு பாக்கெட். மக்களே, நான் அம்மா வந்து ஃபாரின் போன ஃபோட்டோஸ்லாம் நான் லைவ்ல காமிச்சேன். ஆனால் நீங்கள் யாருமே இல்லை மக்களே. இதோ மாவு இருக்கா?
35 ரூபா.
35 ரூபாய் மக்களே இந்த மாவு. சிஸ் நான் 2 shift next week. Okay okay, super super. எப்போ போவீங்க? காலையில் போயிட்டு மதியம் வந்துடுவீங்களா? Chitra Harish, hi sister, welcome to நம்ம சேனல். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க, நமக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சிஸ் நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. அது அக்கா வீட்டில் தான் அந்த ஃபோட்டோ இருந்துச்சுங்க. ஸோ வந்து நான் நம்ம வீட்டில் நிறைய ஃபோட்டோஸ் கிடக்கு, அதை தேடணும். நான் அன்னைக்கு ஃபுல்லாக தேடினேன், காண எங்கிட்டு கிடக்குன்னே தெரில. வீடு சுத்தம் பண்ணும்போது கிடச்சிச்சுன்னா அப்படின்னா கண்டிப்பாக நான் போடுறேன். மார்னிங் போயிட்டு ஈவினிங் வருவேன். ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பாங்க. பார்த்து போயிட்டு வாங்க, பார்த்து சேஃபாக வேலை பாருங்க. சரி ஓகே, ஏதாவது கதை சொல்லலாமா? யாருக்காவது ஏதாவது என்ன கதை வேணும்னு சொல்லுங்க. நான் வந்து உங்களுக்கு கதை சொல்றேன் மக்களே.
நீ இப்போ முகமுடியை போட்டுக்கிட்டு பேசு, திருப்பி வச்சுக்க.
மூஞ்சி இப்ப இருக்கே பரவாயில்லையா?
ம், எல்லாரும் வாங்க சட்னி வெட்ட. குளிருது.
விடுகதை ஓகே கேட்கலாம்.
ம், கட்டப்பை இங்கிட்டு வச்சுக்க, அங்கிட்டு விளக்கு இருக்கு.
தெரியுதா மக்களே ஃபேஸ்? அம்மா உங்க யாரும் கடத்திட மாட்டாங்க, பயப்படாதீங்க அப்படி சொல்லியிருக்கீங்க. உண்மைதான் உண்மைதான். யாம் இருக்க பயமேன் bro. Hi bro, welcome to நம்ம சேனல். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. மாஸ்க் போட்டுக்கோ சிஸ், அம்மா சொல்றா போல. மாஸ்க் போட்டாச்சு. இப்போ எப்படி இருக்கு? ஏதாவது ஒரு கதை சொல்லட்டா?
கொண்டை ஐ.
நாளைக்கே வேற காலேஜ் போகணும். நாளைக்கு வேற காலேஜ் போகணும். மண்டேக்கு வந்தாலே மண்டை வலி தான் வருது. ஸ்டெடி ஒர்க்கு வேலை வேற இருக்கு. ஆமாம் ஆமாம், அது என்னமோ உண்மைதான். நாளைக்கும் நான் காலேஜ் போகணும். ஆனால் யூனிஃபார்ம் கூட இன்னும் துவைக்காம கிடக்கு மக்களே. காலையில் தான் எந்திரிச்சு துவைச்சு காய போட்டுட்டு போகணும். Welcome அப்படி சொல்லிக்கிங்க. சப்ஸ்கிரைப் நேற்றே பண்ணிட்டேன். Thank you, thank you so much. என்ன ஸ்டோரி சிஸ் அப்படி சொல்லி கேட்டிருக்கீங்க. என்ன ஸ்டோரி சொல்லலாம்? என்னோட வாழ்க்கை கதை சொல்லவா உங்களுக்கு? நான் வந்து 9th படிக்கும்போது, நான் 8th வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படித்தேன். நான் ஒரு கதை சொல்கிறேன். இப்போ வந்து கிறிஸ்மஸ் டைம் தானே, அதனால் நான் ஒரு கதை சொல்கிறேன், சரிங்களா? என்ன கதைனா உண்மையாகவே நடந்தது என் வாழ்க்கையில். ஓகே தானம்மா? மாஸ்க்கு மக்களே, மாஸ்க் நல்லா இருக்கா?
ம், கரெக்ட்.
கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும்.
இன்னும் மூக்கு கீழே இறக்கு.
இல்லை இப்படி இருக்கட்டும், இதுவே ஓகே தான். Like down your name Kavi sis. உங்கள் லவ் பற்றி சொல்லுங்க அம்மா எதிரில். ஐயோ எனக்கு லவ்லாம் இல்லைங்க. ஏங்க நீங்கள் வேற, லவ்லாம் இல்லைங்க. இருந்தா உங்கள்கிட்ட சொல்லாமையா? லவ்லாம் இல்லைங்க. நான் 8th படிக்கும்போது ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்ன சம்பவம்னு சொல்கிறேன். கிறிஸ்மஸ் டைம் மக்களே. அப்போ வந்து நான் 8th படிக்கும்போது நான் தான் லீடராக இருந்தேன். அப்போ என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு பேர் சொல்ல வந்து விரும்பலை, அவங்க பேர்லாம் வந்து யூஸ் பண்ண வேணாம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, வாடி நம்ம கிறிஸ்மா ஃப்ரெண்டு வந்து போடலாம் பாய்ஸ் கூட அப்படி சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டு தானே. அப்போ வந்து பாய்ஸ் வந்து எப்படின்னா ஃப்ரெண்டு தான், சரிங்களா? ஆனால் அந்த பருவம் வந்து வேறன்றனால மிஸ் வந்து எங்களை அடிச்சாங்களா என்னன்றது எனக்கு தெரியல. நான் சொல்கிறேன், பேய் இருக்கா இல்லையா சொல்லுங்க. தெரியலைங்க, இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நல்லா இருக்கு சிஸ் அப்படி சொல்லிக்கிங்க. ஓ கிளாஸ் டாப்பரா? டாப்பர்லாம் இல்லைங்க, ஏங்க நீங்கள் வேற. மக்களே சொல்கிறேன். அப்போ வந்து அந்த பொண்ணு என்ன சொன்னுச்சு, வாடி கிறிஸ்மா ஃப்ரெண்டு போடுவோம் அப்படின்னு சொன்னுச்சு. சரிடி அப்படின்னு சொன்னேன். நாங்கள் என்ன பண்ணோம், நான் அந்த பொண்ணு அப்புறம் கேர்ள்ஸ் எல்லாரும் ஒரு 7 பேர் இருந்தோம். பாய்ஸ் வந்து ஒரு 35 பேர் இருந்தாங்க மக்களே. அதில் வந்து ஒரு 5 பேர் பாய்ஸ் அண்ட் நாங்கள் 7 பேர் சேர்ந்து கிறிஸ்மா ஃப்ரெண்டு வந்து போட்டாச்சு. எனக்கெல்லாம் ஒரு பையன் பேர் வந்திருக்கான், சரிங்களா? அந்த மாதிரி பையன் பேர் பொண்ணு பேர் இந்த மாதிரி கலந்து தான் வந்துருந்துச்சு. அப்போ இதை வந்து ஒரு பையன் வந்து மிஸ்ஸுக்கிட்ட, கிளாஸ் மிஸ்ஸுக்கிட்ட போட்டு விட்டான். அப்போ என்ன சொல்கிறாங்க அந்த மிஸ்ஸு, இங்கே வா, ஒழுங்கா எல்லாரும் லைனில் வாங்க, என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? உங்களை படிக்க சொன்னா நீங்க என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதுவும் ஆம்பளை பையன் கூட கிறிஸ்மா ஃப்ரெண்ட் உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி எல்லாரும் லைன்ல வா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மூங்கில் குச்சி மக்களே, சரியான பெருசு. அந்த மூங்கில் குச்சி எடுத்து மிஸ் வந்து கையை காமி கையை காமி அப்படி சொல்றாங்க. மிஸ் நான்லாம் எதுவுமே பண்ணல மிஸ், இந்த நான் போட்டு விட்டேன் மிஸ், இந்த பிள்ளை தான் மிஸ் கூப்பிட்டுச்சு அப்படின்னு. உடனே அந்த பிள்ளைய ஏண்டி உனக்கெல்லாம் திமிரு அதிகமா, நீ என்ன திமிரு எடுத்து போய் திரியிறியா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய திட்டி கையை காமிடி அப்படின்னு சொல்லி எனக்கு மிஸ் நான் எதுவுமே பண்ணலை மிஸ் அப்படின்னு சொன்னேன்னா, ஏ கையை காமிக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லி எனக்கு கையிலே ரெண்டு போடு மக்களே. உடனேனா நான் நல்ல பிள்ளைன்னு நினைச்சு லீடர் ஆக்குனா நீ என்ன பயல்களோட கிறிஸ்மா ஃப்ரெண்டு போட்டிருக்க அப்ப. நானே இப்பெல்லாம் நினைச்சா சத்தியமா எனக்கு சிரிப்பு தான் வருது மக்களே. ஆனா உண்மையாவே அவங்க எனக்கு ஃப்ரெண்ட்ஸு தாங்க. அது ஏன் மிஸ் அப்படி அடிச்சாங்கன்றது எனக்கு தெரியல. யாருக்கா தெரிஞ்சுச்சுன்னா நீங்க கீழே கமெண்ட் போடுங்க. உடனே கையை மூங்கில் குச்சி எடுத்து கையிலே அடிக்கிறாங்க பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான்லாம் அழுதுட்டேன். என் ஃப்ரெண்டு அதுக்கு மேலே அழுதுட்டாங்க. நான் மாட்டி விட்டேன் மிஸ், இந்த பிள்ளை தான் போட சொன்னுச்சு, நான் எதுவுமே பண்ணலை, நான் வாட்டுக்கு தான் உட்காந்துருந்தேன் அப்படின்னு. இந்த மாதிரி மக்களே. அதுக்கப்புறம் அடி வாங்கினதான் மிச்சம் கிறிஸ்மா ஃப்ரெண்டுக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம காலேஜ்லையும் கிறிஸ்மா ஃப்ரெண்டு போட்டாங்க. எனக்கு ஒருத்தவங்க வந்தாங்க, வேற ஒருத்தவங்களுக்கு நான் வந்தேன், கிஃப்ட்லாம் கொடுத்து அதெல்லாம் முடிஞ்சிருச்சு மக்களே. அந்த மாதிரி நிறையா சம்பவம் இருக்குது. சிஸ் உன் மேலே அவங்களுக்கு கேர், அதான் அவங்கள அடித்தாங்க. கண்டிப்பாக அவங்க இப்போ பார்த்தாலுமே என் பேரை வந்து அவங்க மறக்கலை. அதான் சொல்லுவாங்கல்ல, ஒழுக்கமான பிள்ளையையும் சேட்டை பண்ணுற பிள்ளையையும் எந்த மிஸ்ஸுமே மறக்க மாட்டாங்க, எப்பயுமே ஞாபகம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நான் வந்து அந்த ஸ்கூலில் படிக்கும்போது ஒழுக்கமாக இருந்தேன் மக்களே. ஓ ஓ அப்படி சொல்லிக்கிங்க. அதுக்கப்புறம் நான் 9th படிக்கும்போது கேர்ள்ஸ் ஸ்கூல் போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் நைன்த்தில் வந்து கேர்ள்ஸ் ஸ்கூல் போனேன் மக்களே. 8th வரைக்கும் ஒரு கிறிஸ்டின் ஸ்கூலில் வந்து படித்தேன். ஆனால் 9த்துக்கு வந்து ஃபீஸ் கட்ட முடியல. அதோட என்ன பண்ணிட்டாங்க எங்கள் அப்பா, சரி ஃபீஸ் கட்ட முடியலத்தா நீ வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படி அப்படின்னு சொல்லி வறுமை காரணமாக என்னை வந்து கேர்ள்ஸ் ஸ்கூலில் வந்து சேர்த்து விட்டாங்க மக்களே. வெறும் 10 ரூபா தான் கட்டணும் ஃபீஸு. சரின்னு சொல்லி நானும் சேர்ந்துட்டேன். போன அன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன சம்பவம் தெரியுமா? ஒரு பிள்ளை பென்சில் இருக்கு மக்களே, பென்சிலை வச்சு நான் உட்காந்துருக்கேன், பென்சிலை வச்சு குத்துது முதுகுல. நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், யாருடா இது குத்திட்டு திரும்பிக்கிறது. அது ஒரு வாலிப வயசு தானே மக்களே, குத்திட்டு திரும்பிக்கிறது. சிஸ் ஏதாவது திருடி இருக்கியா சின்ன வயசுல? திருடவே மாட்டேன் மக்களே, திருடவே இல்லை மக்களே, நான் ஒழுக்கமான பிள்ளை, திருடினது கிடையாது இது வரைக்கும்.
ஆனால் அம்மா உண்டிய திருடிட்டுன்னு சொல்லு.
அச்சோ யார் அது அப்படி சொல்லிக்கிங்க. அதான் அந்த பொண்ணை சொல்றது கேளுங்களேன். அந்த பொண்ணு இப்போ என்கிட்ட கான்டாக்ட்ல இருக்கு, ஆனால் நான் பேர் சொல்ல விரும்பலை. திடீர்னு இந்த லைவ் அவங்களுக்கு போச்சுன்னா சங்கட்டமாகி போயிடும், அதனால நான் பேர் சொல்ல விரும்பலை மக்களே. பென்சிலை வச்சு குத்துது திரும்பிக்கிறது. பார்த்தா அப்படி தெரியலையே. மோனிஷ் ப்ரோ ஹாய் ப்ரோ, வாங்க வாங்க வாங்க. சிஸ் சும்மா தானே சொல்றேன், உண்மையாவே திருடலைங்க, நம்புங்க.
74 பேர் இருக்கீங்க. மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க மக்களே, ஷேர் பண்ணுங்க சரிங்களா? அதான் மக்களே, பென்சில் வச்சு குத்துது திரும்பிக்கிறது. ஏ எதுக்குல பென்சில் வச்சு குத்துறீங்க அப்படின்னு சொல்லி போன அன்னைக்கு எனக்கு அழுக வந்துருச்சு மக்களே. ஏன்னா என் ஃப்ரெண்டு வந்து அங்கே யாருமே கிடையாது, புது பிள்ளைங்களா. எனக்கு பார்த்தோன்னே அழுக வந்துருச்சு. ஐயோ எனக்கு இந்த ஸ்கூலே பிடிக்கலடா, பேசாமல் வீட்டிலே இருந்துருவோம் அப்படின்ற மாதிரிலாம் தோணிடுச்சு எனக்கு 9th படிக்கும்போது. அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல் போயிட்டு கிளாஸ் ஃபர்ஸ்ட் ரேங்க்கு மிட்டம்ல. அப்போ வந்து என்னோட பேர் ஃபுல்லாக அப்படியே ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன் இந்த பொண்ணா கவியா கவியா அப்படின்ற, வீட்டில் வந்து என்னை கவின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
அதனால ஸ்கூல்லையும் நான் கவின்னு தான் சொல்லுவேன். கவியா கவியா ஃபர்ஸ்ட் ரேங்கா ஃபர்ஸ்ட் ரேங்க் அப்படின்னு சொல்லி ஸ்கூலே பரவ ஆரம்பிச்சிருச்சு மக்களே, புது பிள்ளையா இருந்தாலும். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கௌரவமாக இருந்துச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த பிள்ளைக்கு தானே வந்து ப்ரைஸ் கொடுக்கணும். கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஸ்கீம் கொடுத்துருந்தாங்க மக்களே. அம்மா இந்த பொண்ணு திருடி இருக்கா அப்படி சொல்லி கேட்குறாங்க.
<laughs>
திருடி இருக்கா? அச்சோ மோனிஸ் ப்ரோ, ஹாய் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த பிள்ளைக்கு தானே கொடுக்கணும். ஆனால் அந்த ஸ்கூலில் படிச்சு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அந்த ஸ்கூலில் தான் அந்த பொண்ணு வந்து 6th இருந்து படிச்சிச்சு. அந்த பொண்ணு நல்லா மார்க் வந்து ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணணும்ல மக்களே. புது பிள்ளை வந்து நல்லா படிக்காது அப்படின்னு அவங்க நினைக்கக்கூடாதுல. ஃபர்ஸ்ட் வந்து யார் ஃபுல் ஃபர்ஸ்ட் மார்க்கோ அவங்க வந்து செக் பண்ணிட்டு தானே மக்களை கொடுக்கணும். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த பொண்ணு தான் எப்பயுமே ஃபர்ஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வேற பொண்ணுக்கு ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க தெரியுமா? அந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்திருக்கு மக்களே. அதுக்கப்புறம் 10th போச்சு. 10th நான் முடிச்சிட்டேன். நம்மளாம் அப்படி இல்லை, நம்மளை அடிவாங்க தான் ஸ்டாஃபே கிடையாது. என் பேர் சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும், பெஸ்டா இல்லை ஒஸ்டா. தானுஷ் ப்ரோ ஆமா சிஸ் அப்படி சொல்லிக்கிங்க. மோனிஸ் ப்ரோ ஒரே வெக்கமா உங்களுக்கு? ஆமா. அப்போ வந்து அப்படியே 10த்தும் போச்சு மக்களே. அண்ட் 11th வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து வாழ்க்கையிலே வந்து நான் இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு சம்பவம் மக்களே. நான் என்னன்னு சொல்கிறேன், 11th படிக்கும்போது நான் 10th முடிச்சுட்டு 11th வந்து கம்ப்யூட்டர் மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்குது மக்களே. கம்ப்யூட்டர் மேக்ஸ் தான் எடுத்தேன். அப்போ வந்து நானும் என் ஃப்ரெண்டு ஆஷிகா ஜாஸ்மின், சாரி மக்களே, அவங்க ஒருத்தவங்க பேர் சொல்ல விரும்பலை, அவங்க ஒரு பொண்ணு, நானும் அந்த பொண்ணு வந்து நோ சிஸ்டர் அப்படின்னு சொல்லிக்கிங்க. சிஸ் சொல்லுங்க, சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? இன்னும் சாப்பிடல ப்ரோ, இப்போதான் அம்மா வந்து பாருங்க இப்போதான் வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க, தக்காளி வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
பாருங்க தக்காளி வெட்டிக்கிட்டு இருக்கு. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
அப்போ வந்து என் பெஸ்ட் ஃப்ரெண்டு வந்து அவங்க தான் 6th இருந்து. சரி நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே இருப்போம்டி கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி என்னை வந்து கம்ப்யூட்டர் மேக்ஸ் போட சொன்னாங்க. நானும் வந்து கம்ப்யூட்டர் மேக்ஸ் போட்டுட்டேன். கடைசியில் என்னாச்சு அப்படின்னா அவங்க பயோ மேக்ஸுக்கு வந்து தாவிட்டாங்க. ஸ்கூல் ஃபர்ஸ்ட் டே போகிறேன், என்னடி வாடி கிளாஸ்க்கு அப்படின்னு சொல்கிறேன். இல்லடி நான் பயோ மேக்ஸ் போயிட்டேன்டி அப்படின்னு சொல்கிறேன். நீனும் பயோ மேக்ஸ் மாறிடி அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்காண்டி நானும் பயோ மேக்ஸ் மாறினேன் மக்களே. மாறினதுக்கப்புறம் நான் என்னை தான் லீடராக போட்டாங்க மிஸ்ஸு. அது ஒரு சம்பவமா 11th. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இரவு சாப்பிடுவதற்கு நானும் வராமல் செஞ்சு வைங்க, கண்டிப்பாக வரேன். கண்டிப்பாக வரலாம், உங்களை யார் வர வேணாம்னு சொன்னா கண்டிப்பாக வாங்க சாப்பிடலாம் சரிங்களா? ஓ அப்படி சொல்லியிருக்கீங்க.
மக்களே, சொல்கிறேன். நான் 11th படிக்கும்போது அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்கூலில் வந்து ஒரு ரூல்ஸ் இருந்துச்சு. சாப்பாடு டைமில் வந்து எல்லாரும் டெஸ்ட் எழுதிட்டு அந்த டெஸ்ட் நோட்டை வந்து லீடர்ஸ் திருத்தி மார்க் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் போட்டிருந்தாங்க எங்கள் ஸ்கூலில். நானும் சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், நானும் சரின்னு சொல்லிட்டு மார்க்லாம் ஒரு டெஸ்ட் வச்சு மிஸ்ஸு சொல்லுவாங்க என்ன டெஸ்ட்டுன்னு. நானும் அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் வச்சுட்டு திருத்தி கொடுத்துட்டேன். அப்போ வந்து நான் பண்ண ஒரே தப்பு என்ன தெரியுமா, அங்கே ஒரு பொண்ணு படிச்சிச்சு மக்களே. அந்த பொண்ணு வந்து ஆன்சர் தப்பாக எழுதிருச்சு அந்த கொஸ்டினுக்கு. ஆனால் நான் இப்போ வரைக்கும் என் மனசுக்குள்ள ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த பொண்ணு கான்டாக்ட் நம்பர் கிடைக்கல. ஆனால் எனக்கு இப்போ தெரியுது நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு. அந்த பொண்ணு வந்து அந்த கொஸ்டினுக்கு வந்து சரியாக வந்து ஆன்சர் பண்ணலை, தப்பாக ஆன்சர் பண்ணிடுச்சு. நான் என்ன பண்ணேன், மார்க் அந்த நோட்டு நான் திருத்தி அந்த நோட்டை கொடுக்கும்போது 11th படிக்கும்போது அந்த
இதில் வச்சுதான் நான் பார்க்குறேன்.
பொண்ணு தப்பா எழுதுனதை எல்லார் முன்னாடியும் சொல்லிட்டேன் மக்களே. அந்த பொண்ணு அவ்வளோ ஃபீல் பண்ணுச்சு. எனக்கு வந்து அப்ப தெரியல சத்தியமா, எனக்கு வந்து அப்ப தெரியல மக்களே சத்தியமா அந்த பொண்ணுக்கு வந்து அவ்வளோ வலிக்கும் அப்படின்னு.
இதில் வச்சுதான்.
என்னால இப்படி எழுதியிருக்க அப்படின்னு சொல்லி நான் திட்டுறேன் அந்த பிள்ளை. என்னால நான் கேட்ட கொஸ்டின் வேற, நீ எழுதியிருக்க ஆன்சர் வேற அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன் மக்களே. அந்த பொண்ணு